Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் Mukil Veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்வராக மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவியேற்றதிலிருந்தே வந்து அடுத்து உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்லிட்டு கட்சியினர் பலரும் பேசியதை பார்க்க முடிஞ்சுது. ஏன் பார்லிமெண்ட்லேயே போயிட்டு உதயநிதி வாழ்கன்னு சொல்லி சொன்ன எம்பிக்கள்லாம் கூட இருக்கிறாங்கங்கிற விஷயங்கள் தான் இங்கே இருக்குது. ஏன் இப்போ கட்சிக்குள்ளெல்லாம் இதெல்லாம் கேட்க மாட்டாங்களா? இப்போ நம்ம இவ்வளோ கேள்வி
இல்லை ஐயா, எல்லாம் ஆண்மையற்றவர்கள் தானே இங்கே இருக்கிறார்கள். எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு திராணி வேணும் முதல்ல. இப்போ நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்தி எதிர்ப்பு போரில் விளைந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ மீண்டும் இந்தியை கடுமையாக திணிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சமஸ்கிருதத்தை தனியாக கடுமையாக திணிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற அமைச்சர்கள் உண்மையிலேயே ஆண்மை உள்ளவர்களாக இருப்பார்களே ஆனால் இந்திய எதிர்ப்பு போகிற தொடங்க சொல்லுங்கள். யாருக்காவது போராடுவதற்கு தெம்பு இருக்கான்னு சொல்ல சொல்லுங்கள். எந்தவித போராட்ட களத்திற்கும் வராத அமைச்சர்கள் தான் இன்றைக்கு மக்களுக்கான அமைச்சர்களாக மாநிலத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ போராட்ட களம் இதுவரை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனையோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. காவிரி நதிநீர் பிரச்சனை இருக்குது, முல்லை பெரியாறு பிரச்சனை இருக்குது, தமிழ்நாடு மீனவர்கள் பிரச்சனை இருக்குது, நெய்வேலி நிலக்கரி நிலக்கரி பிரச்சனை இருக்குது, மின்சார பிரச்சனை இருக்குது. எத்தனை பிரச்சனைக்கு இந்த ஆளும் இயக்கங்கள் வந்து அபரிமிதமாக உச்சக்கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. நாடே ஸ்தம்பித்து போகிற அளவிற்கு போராட்டங்கள் ஏதாவது வலுவாக நடைபெற்ற வரலாறு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வயசில் நடந்திருக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழுகளில் இந்திய எதிர்ப்பு போர் மிக உக்கிர கட்டத்தை எட்டியது. அதற்கு பிறகு ஏதாவது போராட்டங்கள் இங்கே நடந்ததா? ஈழத்தமிழர் இவ்வளவு சொல்லனா துயரங்களை ஆட்கொண்டதற்கு பிறகு கூட தமிழ்நாட்டில் கொந்தளிப்பு எழவில்லையே. ஆளுங்கட்சிகளாக இருக்கிறார் இருக்கிறவர்கள் அதை அமுக்கி போட தான் நினைத்தார்களே ஒழிய அந்த போராட்டத்திற்கு வீரியம் கொடுக்க யாராவது நினைத்தார்களா? அவர்கள் வீரியம் கொடுக்க நினைத்திருந்தால் இன்னைக்கு தமிழீழ தாயகம் தலைவன் பிரபாகரன் கையில் ஒப்படைத்திருப்பார்களே. அப்போ இங்கே இருக்கிற இளைஞர்களை மதுபோதையில் ஆளாக்கி அவர்களை முழுநேர குடிகார குடிகாரர்களாக்கி அவர்களை எந்த விதமான சிந்தனைக்கும் ஆட்படுத்தாமல் குடி ஒன்றே குறிக்கோள் என்கிற நிலைப்பாட்டை மாற்றியவர்கள் யார்? இவர்கள் தானே. அப்போ இன்னைக்கு இளைஞர் பூரா காயமடைஞ்சு போய் கிடக்கிறான், கோமாளியாக கிடக்கிறான், மனநோயாளியாக கிடக்கிறான் ரோட்டில். அப்போ அவனை சீர்திருத்தம் செய்வதற்கு இந்த அரசுகள் என்ன இதுவரை நடவடிக்கை எடுத்திருக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். இப்போ இருக்கிற திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் யாராவது போராட தயாராவார்களா? நான் என்ன கேட்குறேன்னா, திமுக அரசு நடக்கிறது, அரசு வேற கட்சி வேற தானே. சரி, நாங்கள் இந்தியாவில் மதுவை ஒழிப்பதற்கு எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் திராணியோடு வீதிக்கு வருகிறது என்று இந்திய அரசியலையே உலுக்குகிற அளவிற்கு ஒரு போராட்டத்தை திமுக கையில் எடுக்கலாமா வேண்டாமா? திமுக அரசு வேற, திமுக கட்சி வேற.
அப்போ ஏன் அதெல்லாம் நீங்கள் செய்ய மறுக்கிறீங்க? ஆளுங்கட்சியாக இருக்கிறோம், நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற உங்கள் மனநோயாளி மனநோயாளி போல் நீங்கள் பித்து பிடிச்சி திரிகிறீங்கல்ல. அதை ஏன் போராட தகுதி இல்லை இந்த அமைச்சர்களுக்கு, எம்எல்ஏக்களுக்கு? இதுவரை எந்த இப்போ இருக்கிற அமைச்சர்லாம் எந்தெந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுருங்க சொல்லுங்கள்? போராடியெல்லாம் தோற்று போய் தான் கிடக்கிறான். வைகோ எங்கே? எல்ஜி எங்கே? செஞ்சி நா ராமச்சந்திரன் எங்கே? சொல்லுங்க பாப்பா. இவங்கெல்லாம் வந்து த தமிழுக்காக தன்னை தியாகம் செய்த தலைவர்கள் எங்கே போனாங்க? நாஞ்சில் சம்பத் எங்கே போனார்? திராவிட இயக்க பேச்சாளர்னு ஏதாவது சேனலில் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிற இடத்துல தான் இன்றைக்கி அவர் இருக்கிறார். அப்போ போராளிகள், போராட்டத்தன்மை உடையவர்களை காயப்படுத்தி களங்கப்படுத்தி ஒதுக்கி விட்டார்கள். சொகுசாக வாழ்கிறவன் பதவியில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு சொகுசாக சம்பாதிக்கிறான், சொகுசாக எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிறான். யார் வாடுவது? ஏழைகள். என்னைக்காவது இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்கள் ஏழைகளை போய் பார்த்துருக்கிறார்களா? ஏழைகள் உங்களை பார்க்க வந்தாவே கதவை சாத்தி போடுறீங்கள. இப்படிதான் இருக்கு. மின்சாரத்துறை அமைச்சராக மரியாதைக்குரிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் இருந்தார். அவர் கீழே ஒரு உதவியாளர் இருக்கான், கோபால்னு. எழுச்சி தமிழர் திருமாவளவன் எழுதுகிற ஒவ்வொரு கடிதத்தையும் கொண்டு கொடுத்தோம்னா மக்கிய நாள் கிழிச்சு குப்பைத்தொட்டில் போட்டு வச்சுருப்பான்,
எதுக்கு?
ஏற்றுக்கவே மாட்டான். இப்போ அந்த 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 வீடு இருக்குல்ல, ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறாங்கல்ல, அது சுடுகாடு மாதிரியே எப்போதும் இருக்கும். ரெண்டே ரெண்டு காவலர்கள் வெளியில் நின்று கதவை சாத்தினபடியே தான் நிற்பான், யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. நான் கேட்குறேன், தங்கம் தென்னரசு அமைச்சரா இல்லை தங்கம் தென்னரசுக்கு உதவியாளராக இருந்த கோபால அமைச்சராங்கிறதே கேள்விக்குறியாக இருக்கும். ஒவ்வொரு அமைச்சருக்கும் பத்து உதவியாளர்கள் என்னத்துக்கு? அப்போ நாடை பத்து கூறா போட்டு வச்சுக்கிறிய வசூல் பண்ணுறதுக்கு, அப்படி தானே அர்த்தம்? எதுக்கு பத்து அமைச்சர்கள், ஒரு அமைச்சருக்கு பத்து உதவியாளர்கள்? என்னத்தை பிடுங்கி கிழிக்கிறானுங்க அவனுங்க, சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இது எல்லாமே ஒரு கூட்டு முயற்சியின் கொள்ளை திட்டங்களாக இருக்குமோ என்கிற சந்தேகம் இருக்கா இல்லையா? இந்த கோபாலுங்கிறவர் எந்த விதமான நம்ம என்ன சொன்னாலும் காதுல வாங்க மாட்டோம். எண்ணூறு தெர்மல் டூவில் மிகப்பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்கிறோம், அதை காதிலே வாங்கிக்கல,
துறை வாரியாக இருக்கிற பிரச்சனையை நம்ம எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் வச்சாலும் அதை வந்து அவங்க அதில்
காது வாங்குறது இல்லை. மின்சாரத்துறையில் அவ்வளோ பெரிய ஊழல் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு,
இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. அப்போ
தெரிஞ்சு கட்டிங்கோடு தான் நடக்குது. நான் ஆதாரம் இருக்குது, நான் தான் அதெல்லாம் வெளியிட்டேன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும். அங்கே என்ன நடக்குதுன்னா, தெர்மல் டூவில் பராமரிப்பு பண்ணின்னு இந்த மாதம் தொடங்கியிருப்பாங்க. இப்போ புதிய, அதாவது செயலிழந்து போன பொ பொருட்களை புதிய பொருட்கள் வாங்கி போடணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, செயலிழந்த பொரு பொருட்களை பெயிண்ட் அடித்து திருப்பி மாட்டி விட்டு புதிய பொருள் வாங்கியதாகவே பில்லு போட்டு பல லட்சங்கள் கையாடல் நடக்குது.
கேட்டுக்கு பெயிண்ட் அடித்தோம்னு சொல்லி சம்பா பில்லு போடுவாங்க,
மெயின்டெனன்ஸ் சார்ஜ்.
மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு சொல்லிட்டு. எல்லாம் தெர்மல் டூவில் அவ்வளோ பெரிய கொள்ளை நடக்குது. அங்கே ஒருத்தர் இருக்கான், ஒரு அதிகாரி, செகண்ட் கிரேட் அதிகாரி, பேர் சொல்ல விரும்பலை, அவ்வளோ கூட்டுக்கொள்ளை. அங்கே தயார் பண்ணுகிற சாம்பல், அந்த நிலக்கரி சாம்பலில் கூட்டுக்கொள்ளை. அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட சுமையுந்துகளை வாடகைக்கு விடுறது மாதிரி விட்டு அந்த சாம்பல்களை அள்ளு அள்ளுவதிலே மிகப்பெரிய கொள்ளை நடக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம சொன்னோம்னா காதிலே வாங்குறதில்ல.
திமுக ஆட்சியில் இந்த மாதிரி துறை வாரியாக இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
துறை வாரியா நீங்கள் பள்ளிக்கல்வித்துறையில் பாருங்கள், இப்போ அந்த மகாவிஷ்ணு பிரச்சனையில் எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நேரடியாக சம்பந்தப்பட்ட ஸ்ரீபிரியாவை இதுவரை தகுதி நீக்கம் செய்யலை. நேரடியாக தலையிட்டு அவங்க அக்கா, அவங்க தான் முதன்மை கல்வி அதிகாரி, ஸ்ரீபிரியாவுடைய அக்கா சரஸ்வதி தகுதி நீக்கம் செய்யலை. ஆனாலும் அந்த பள்ளியிலே பணியாற்றிய தலைமை ஆசிரியர்களை நீங்கள் வந்து இங்கேருந்து பணி நீக்கம் செய்து வேறொரு திருவள்ளூர் அங்கே இங்கேயுமா தூக்கி அடித்து திருப்பி இப்போ அவங்க சென்னைக்குள்ள வர்றாங்க. முதன்மை கல்வி அதிகாரியாக இருந்த மார்ஸை நீங்கள் தூக்கி கொண்டே தஞ்சாவூரில் போட்டீங்க. உண்மையிலே அவர் ஒரு நேர்மையான மனிதர் என்று விசாரணையில் நம்மளுக்கு சொன்னாங்க. அவரை தூக்கி அங்கே அடிச்சுட்டு வருமானத்தை ஈட்டி தருகிற அதிகாரிகளை தன் பக்கம் வைத்துக் கொள்கிற அமைச்சகமாக இன்றைக்கு கல்வித்துறை அமைச்சகம் இருக்குது. அதனால தான் நீங்கள் பிரியாவையும் சரஸ்வதியும் நீக்கலை. அவங்கெல்லாம் கட்டிங், பயங்கர கட்டிங்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஸ்ரீபிரியா அரசு ஊழியராக இருக்காங்க. பெரம்பலூரில் ஒரு பெரிய கல்யாண மண்டபமே கட்டிக்கிட்டு இருக்கிறதா சொல்ல, பெரம்பூரில், சென்னை பெரம்பூரில் ஈசிஆரில் ஒரு மிகப்பெரிய சொகுசு மாளிகை கட்டியிருப்ப கட்டியிருப்பதாக செய்தி. இதெல்லாம் நம்மளை கேட்கும்போது காது கூசுது. ஒரு அதிகாரியாக இருக்கிறவங்களுக்கு, அதிகாரிக்கு உதவியாளராக இருக்கிறவங்க எப்படி இத்தனை கோடிகளில் கல்யாண மண்டபங்களை வீடும் கட்ட முடியும்? இதை என்னைக்காவது விசாரிக்குதா கல்வித்துறை? நம்ம சொல்கிறோம், சந்தேகத்தை எழுப்புறோம். எப்படி வந்து பெரம்பூரில் அவ்வளோ பெரிய திருமண மண்டபம், எப்படி வந்து நாவலூர் பக்கத்தில் வந்து மிகப்பெரிய வீடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அளவிற்கு வேலை செய்கிற அதிகாரிகளை தன் பக்கம் வைத்து கொண்டு தனக்கு வருமானமே ஈட்டி தராத அதிகாரிகளை தூக்கி கொண்டே தண்ணிலா காட்டில் அடிக்கிறது, இது எந்த மாதிரியான சூழல்? அப்போ இதையெல்லாம் நாம் பார்க்கிற போது அமைச்சர் பெருமக்கள் அனைவருமே சம்பாதிப்பதிலே குறியாக இருக்கிறார்களே ஒழிய இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த தேசத்தை முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் எந்த அமைச்சர்களுக்கும் கிடைக்க கிடையாது என்பதைத்தான் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இப்போ துணை முதல்வருங்கிறது வந்து ரெண்டு ஆண்டு காலமாக இப்போ ஆட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ மற்ற தலைவர்கள் கூட இப்போ ஆராசா, திருமாவளவனுக்கெல்லாம் கூட நீங்கள் வந்து துணை முதல்வர் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில கூட மீண்டும் உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் துணை முதல்வர் அப்படின்னு சொல்லி இப்போ திமுக முடிவு எடுத்திருக்கிறத இதை நம்ம எப்படி புரிஞ்சிக்கணும்? இல்லை வந்து மற்றவர் யாரும் தகுதி இல்லைன்னு புரிஞ்சுக்கணுமா? இல்லை எப்படி இது?
இல்லை, அது வந்து மன்னராட்சி முறை தான். உனக்கு தகுதியே இல்லாட்டினாலும் என்னுடைய வாரிசுகள் அந்த இடத்துக்கு வருவாங்கங்கிறதான். இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதியாக அடுத்து வந்து சேப்பாக்கம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டியிட வைப்பாங்க.
அடுத்து அவரும் அமைச்சராக வருவார். இந்த மூத்த நிர்வாகின்னு சொல்லக்கூடிய முனகல் அமைச்சர்கள்லாம் வந்து இப்படியே வாய் பார்த்துக்கிட்டு ஏமாந்துவிட்டு நிற்க வேண்டியதுதான். இது என்ன ஒரு அடிப்படை தத்துவம்னே தெரியல. தான் பிள்ளை தான் பிள்ளை தான் பிள்ளை தான் பிள்ளைன்னா இது அப்புறம் எதுக்கு ஓட்டு முறை? நீங்களே நாட்டை ஆண்டுட்டு போயிடலாமே, சொல்லுங்கள். இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து சொன்னாங்க, கூட்டாட்சி முறையில் தான் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், கூட்டாட்சிகளின் ஓட்டுகளின் மூலமாகத்தான் வெற்றி பெற்றீர்கள், கூட்டாட்சி தத்துவத்தோடு தான் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் அப்படின்னு ஒரு உண்மையை சொன்னார்ல. உங்களுக்கெல்லாம் வலிச்சது, ஆராசாவை கதற விட்டீங்கல்ல. இப்போ ஆராசா என்ன பதில் சொல்ல போகிறாரு? அவரும் சொல்லுவார் வாழ்த்துக்கள், இன்பநிதி எம்எல்ஏ ஆனாலும் வாழ்த்துக்கள். இது வந்து முற்போக்கு சிந்தனையாளர்கள் இல்லை, பிற்போக்கு சிந்தனைவாதிகள்.
திருமாவளவன் அவர்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான ஒரு மாநாடுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து மகளிர் அ- அணியினால வந்து நடத்தப்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இது பலரும் வந்து அவரை கூட தொடக்கத்தில் அறிவிக்கும் பொழுது பல கட்சிகளுக்கு அழைப்பெல்லாம் விடுச்சிருந்தார், யார் வேணாலும் வந்துக்கலாம் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ திமுகவும் வந்து அதில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பார்க்க முடியுது. இப்போ இந்த மாநாடு அது பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மாநாட்டுக்கு தனிப்பட்ட ரீதியில் என்னுடைய கருத்தை நான் சொல்லுகிறேன். எல்லா கட்சியும் கலந்து கொள்ள வேண்டும். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சாராய ஆலை நி நிரு நிபுணர்களாக இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சகனும் டிஆர் பாலுவும் கலந்து கொள்ள வேண்டும். அப்படியே கனிமொழியும் திமுக அனுப்பி வைக்க வேண்டும். அதிமுகவில் சாராய ஊழல்கள் போடுகிற பெரிய பண்ணை முதலாளிகள் இருக்கிறார்கள், அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அம்மையார் சசிகலா இந்த மது ஒழிப்பு மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும். டிஎன் ஜெயராமன் திமுகவை சார்ந்தவர், அவர்தான் டிஎன்சி என்கிற மதுபான தொழிற்சாலையை நடத்தி வருகிறார். அவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். மது உற்பத்தியாளர்கள் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்டால் மட்டும்தான் இந்த மதுவை ஒழிக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் வேணும். மக்கள் எவ்வளோ தூரம் துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க, தன்னுடைய வருமானத்திற்காக நூற்றுக்கணக்கான உயிர்கள் பழிபோவதை உணர வேண்டும். அப்போ அதை உணராதவர்கள் எப்படி மதுவை ஒழிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. சரி, மா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு இந்த மாநாடை கூட்டுகிறது என்றால் வரவேற்புக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு மாநாடுகளை நடத்துகிறார், அறிக்கைகளை விடுகிறார், தீர்மானங்களை நிறைவேற்றுகிறார். ஆனால் இதை நிறைவேற்றுகிற தீர்மானங்களுக்கு ஆளும் அதிகார வர்க்கங்கள் மதிப்பு கொடுக்குமா என்பதை முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் நாம் நிற்கிறோம். ஒன்று. ரெண்டாவதாக, இந்த மாநாடு வெற்றிகரமாக அமையும், மாற்று கருத்தில் லட்சக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்ளப் போகிற மாநாடு. இந்த மாநாட்டிற்கு பிறகு ஆளும் கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்களிப்பு என்னவாக இருக்க போகிறது? ஏற்கனவே நாங்கள் ஐநூறு கடையை ஒழிச்சோம்னு சொன்னீங்க. ஆனால் ஐநூறு கடையில் வேலை செஞ்ச ஆயிரம் பணியாளர்களை இருக்கிற கடைகளுக்கு மாற்றி விட்டீங்க. ரெண்டு பேர் வேலை செஞ்ச இடத்துல நாலு பேரை வேலை செய்ய விடுறீங்க. அந்த கடையில் வந்த அத்தனை பேரை இப்போ இந்த கடைக்கு வர சொல்லிட்டீங்க குடிக்கிறது.
அதான் அண்ணன் அவர்கள் எழுச்சி தமிழர் தெளிவாக சொல்கிறார், நீங்கள் கடைகளை குறைப்பதை விட வருமானத்தை குறைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் இங்கே மது ஒழிக்க முடியும் என்பதை ஆணித்தரமாக அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் இந்த மாநாடு வெற்றி பெற்றதற்கு பிறகு திமுகவுடைய நிலைப்பாடு மதுவை ஒழிக்கப் போகிறதா, அல்லது மதுக்கடைகளை மூடப் போகிறதா, அல்லது மதுக்கடைகளை குறைக்கப் போகிறதா, அல்லது வருமானத்தை குறைக்கப் போகிறதா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மாநாட்டிற்கு பிறகு இதையெல்லாம் திமுக செய்யவில்லை என்றால் எழுச்சி தமிழர் அவர்கள் அரசியல் ரீதியான முடிவுகள் வேறு மாதிரி எடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாநாடே திமுகவினுடைய பல்ஸ் பார்க்கறதுக்கு தான், என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது தான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டில் பிறகு திமுக சரியான நிலைப்பாட்டை எடுக்கவில்லை என்றால் கூட்டணியில் மிகப்பெரிய குழப்பத்தை விளைவிக்கும்.
இப்போ இந்த மாநாடு என்பதே வந்து திமுகவோட பல்சை பார்க்கறதுக்கு தான் அப்படின்னா வந்து திமுகவோட தானே இப்போ விசிகா கூட்டணியில் இருக்காங்க. அதை வந்து பேச்சுவார்த்தையிலே வந்து இது எதுவும் பண்ண முடியாது.
ஆமாம், இல்லை, இந்த மாநாடே நடத்துவது வந்து திமுகவை எதிர்த்து தான். அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு ஏதோ மாதிரி தெரியும். உள்ளார்ந்த புரிதலோடு பார்த்தோமே ஆனால் மது யார் கையில் இருக்குது இன்றைக்கி தமிழ்நாடு? முதலமைச்சர் கையில் தான் இருக்குது. அப்போ அகில இந்திய அளவில் அவர் ஒழிக்க வேண்டியது என்ன? போதைப் பொருட்களை அகில இந்திய அளவில் ஒழிச்சா தான் அந்த போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்கிறாரு. அகில இந்திய அளவில் வந்து மதுகளை ஒழிச்சா தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வராது. தமிழ்நாட்டில் மட்டும் ஒழிச்சா பத்தாது. நீங்கள் கூட திருப்பி கேள்வி கேட்கலாம், குஜராத்லேயும் பீகார்லேயும் மதுவை ஒழிச்சாங்களே, நான் இன்றைக்கி அங்கே கள்ளச்சாராயங்கள் பெருகி இருக்கிறது, நாம் பார்க்குறோம் அன்றாட நடவடிக்கைகளில். அப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை கள்ளச்சாராயமும் இருக்கக்கூடாது, மதுகளும் இருக்கக்கூடாது என்றால் இந்த இந்த நாட்டில் மது ஒழிப்பு பிரிவு வந்து மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு உன்னிப்பாக அந்த அதிகாரிகளை கண்காணிக்க வேண்டும். ஏன்னா அதிகாரிகளை அப்புறம் சாராயம் வித்துட்டானா போச்சு, தப்பாயிரும். கஞ்சா வித்துட்டானா தப்பாயிரும். ஏன்னா இன்றைக்கி எல்லா சிறைக்குள்ளேயும் கஞ்சா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ கஞ்சா வந்து சிறைக்குள்ளே போகுதுன்னா யார் மூலமாக போகும்? காவல்துறை மூலமாக தான் போகுது. அப்போ நாளைக்கு எதிர்காலத்தில் இதெல்லாம் ஒழிச்சாலும் கூட காவல்துறை வந்து நினச்சா எதை வேணாலும் பண்ணலாம். ஆக காவல்துறை கண்காணிப்பதற்கே ஒரு பிரிவு இன்னைக்கு தமிழ்நாட்டில் தேவைப்படுகிறது. இந்த மாநாடு மிக வெற்றிகரமாக அமைந்தாலும் வெற்றி பெற்ற மாநாட்டிற்கு பிறகு திமுகவினுடைய நிலைப்பாடு மதுவை ஒழிக்கப் போகிறதா அல்லது மதுவை விற்று பல பெண்களின் தாலி இருக்கப் போகிறதா என்பதை காலம்தான் தீர்மானிக்கும்.
தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அந்த அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.